வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 133வது அதிகாரமான ஊடல் உவகை என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். ஊடல் உவகை என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் ஊடல் உவகை, குறள்- 1321. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அவரிடம் தவறு ஒன்றும் இல்லையானாலும் அவரோடு ஊடுதல் அவர் நம்மேல் மிகுதியாக அன்பு செலுத்துமாறு செய்ய வல்லது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். குற்றமற்ற இறைவனிடம் நாம் கலப்புறுவதற்கு அவனின் அருளும் அதனுடன் நாம் செய்யக்கூடிய அறமுமே நம்மை சாகா நிலை ஏற்றுவதற்கு தகுதி உடையதாக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். குற்றமற்ற இறைவனிடம் நாம் கலப்புறுவதற்கு அவனின் அருளும் அதனுடன் நாம் செய்யக்கூடிய அறமுமே நம்மை சாகா நிலை ஏற்றுவதற்கு தகுதி உடையதாக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.